மலேசியாவுடைய கோலாலம்பூர்ல இருக்கிற புர்ஹித் ஜலீல் மைதானத்துல நேத்து நடந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் ஒரு இசை வெளியீட்டு விழா மாதிரி இல்லாம ஒரு பெரிய திருவிழா மாதிரியே நடந்து முடிஞ்சிருக்குது. சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய விழாவுக்கு மதியமே ரசிகர்கள் மைதானத்துல குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. சுமார் எண்பதாயிரம் பேர் முன்னாடி நம்ம தளபதி ரேம்ப் வாக் வந்து கையசிச்சப்போ ஸ்டேடியமே அதிர்ச்சு. விஜய் மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி எஸ்பிபி சரண், விஜய் யேசுதாஸ், அனுராதா ஸ்ரீராம்னு பெரிய பாடகர் பட்டாளுமே சேர்ந்து பழைய சூப்பர் ஹிட் பாட்டுகளை பாடி ரசிகர்களை குஷிப்படுத்திட்டாங்க. விஜய்க்கு மாஸ் ஹிட் கொடுத்த இயக்குநர்களான அட்லி, லோகேஷ் கனகராஜ், நெல்சன்னு மூணு பேரும் ஒன்னா மேடையில நின்னது ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டா இருந்துச்சு. அனிருத், பூஜா ஹெகடே, பிரியாமணின்னு படக்குழுவே அங்கதான் இருந்துச்சு. வழக்கம் போல தளபதி மைக் பிடிச்சதும் ஸ்டேடியம் அமைதியாயிடுச்சு. அவர் பேசின சில முக்கியமான விஷயங்கள் ஏதோ, சும்மா மணல்ல வீடு கட்டலான்னு தான் சினிமாவுக்கு வந்தேன், ஆனா நீங்க எனக்கு அரண்மனையை கட்டி கொடுத்துருக்கீங்க. முப்பத்தி மூணு வருஷமா என் கூட நிக்கிறீங்க. எனக்காக எவ்வளவோ பண்ண ரசிகர்களுக்காக நான் நேசிக்கிற சினிமாவையே உங்களுக்காக விட்டு கொடுக்கறேன். இந்த விஜய் சும்மா நன்றி சொல்லிட்டு போக மாட்டேன். உங்க நன்றி கடனை தீர்த்துட்டு தான் போவேன். ஜெயிக்கிறதுக்கு நண்பர்கள் கூட தேவையில்லை, ஆனா ஒரு வலிமையான எதிராளி கண்டிப்பா வேணும். அப்பத்தான் நாம இன்னும் ஸ்ட்ராங் ஆக முடியும். அனிருத் ஒரு மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி, உள்ள போனா நமக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம். என்ன அவர் ஏமாத்தினதே இல்லை. விஜய் தனியா வருவாரா இல்ல கூட்டணியோட வருவாரா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு முப்பத்தி மூணு வருஷமா நாம ஒரே அணியாத்தான் வந்துட்டு இருக்கிறோம். சஸ்பென்ஸ்ல தான் சுவாரஸ்யம் இருக்குன்னு ஒரு போடு போட்டாரு. கடைசியா பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வரலாறு திரும்ப போகுது, அதுக்கு தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி அரசியல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிட்டு கிளம்புனாரு. மலேசியாவே ஜனநாயகன் மழையில நனைஞ்சிருச்சு.